ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விஜயோட வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. ராகினியை பொண்ணு பார்க்குறதுக்காக பசுபதி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் கிளம்பியாச்சு. விஜயும் காவேரி மட்டும் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலை. அதனால நம்ம தாத்தா என்ன பண்ணுறாங்கன்னா கால் பண்ணுறாங்க விஜய்க்கு. விஜய் எல்லோரும் கிளம்பியாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் வரல, எப்போ வர்றீங்கன்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, நீங்கள் வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துடுறோம், பசுபதி வீட்டுக்கு, நீங்கள் எல்லோரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. அதை கேட்டு எல்லோரும் கிளம்பி பசுபதி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக காவேரியும் விஜயும் காரில் வந்துடுறாங்க. அங்கே வந்து நிற்கும்போது வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நல்ல பொண்ணு மாதிரி நம்ம ராகினி வந்து வரவேற்கிறாங்க எல்லாரையும். அதுக்கப்புறம் எல்லோரும் உள்ளே போய் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் என் பொண்ணு, எனக்கு ஒரே பொண்ணு, நான் வந்து என் பொண்ணுக்கு எல்லாத்தையுமே நான் தான் செய்ய போகிறேன், அவளுக்கு எல்லா சொத்துமே அவளுக்கு தான், எல்லா சொத்தையுமே நான் அவளுக்கு எழுதி வச்சுருவேன், அவளுக்கு வேறு என்னென்ன வேணுமோ நான் செய்கிறதுக்கு நான் எல்லாமே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. எல்லோரும் பேசாமல் உட்காந்துட்ருக்காங்க. அஜயோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. பையன் நல்ல பொண்ணாக தான் பார்த்துருக்கான், என் பையனுக்கு எப்படியோ அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சுடா அப்படின்னு நினச்சி வாயை பொளந்துட்டு உட்காந்துட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு சரியான கோவமாக இருக்குது. காவேரி இப்படியே உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி சொல்கிறாரு, என் பொண்ணு ஒன்றும் அனாதை கிடையாது, என் பொண்ணுக்கு நான் எவ்வளவோ சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், ஒவ்வொருத்தவங்க மாதிரி ஒன்றும் இல்லாமல் என் பொண்ணை அனுப்ப முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டு காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் இந்த இடத்துல வச்சு நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துட்ருக்காங்க. விஜயும் இப்படியே பார்க்குறாரு. காவேரியை குத்தி காமிச்சு இப்படி பேசிகிட்டு இருக்காரு. நான் எனக்கு அவ்வளோ சொத்து இருக்குது, நான் அவ்வளோ சேர்த்து வச்சுருக்கிறேன், என் ஒரு பொண்ணுக்கு தான், ஒவ்வொருத்தவங்க மாதிரி ஒரு வீட்டில் அத்தனை பேரோட கஷ்டப்பட்டுட்டுலாம் இருக்க தேவையே இல்லை. சொன்னீங்கன்னா என் அஜயை வந்து என் வீட்டோட கூட நாங்கள் வச்சுக்கிருவோம், என் பொண்ணு வந்து ராணி மாதிரி இருக்கணும், உங்களை நம்பி தான் நான் அனுப்புகிறேன், உங்கள் வீட்டில் நிறையா பேர் இருக்கீங்க, என் பொண்ணு வந்து தனியாக வளர்ந்தவ, எல்லா பணக்கார வசதியுமே நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், உங்கள் வீட்லேயும் காசுக்கு எந்த குறையும் இல்லை, இருந்தாலும் என் பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்குங்க, ஏன்னா எனக்கு பிடிக்காதவங்களாம் அந்த வீட்டில் இருக்காங்க, என் பொண்ணுக்கு எந்த இதுவுமே ஆகக்கூடாது, என் பொண்ணு ஒரு குழந்த மாதிரி அப்படி இப்படின்னு அளந்து விட்றாரு. அதை கேட்டு காவேரியால் தாங்க முடியலை. மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு பசுபதி. என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு நம்பிக்கை இருக்குது என் பொண்ணை வந்து நீங்கள் நல்லாவே பார்த்துக்கிருவீங்கன்னு, ஏன்னா ஒன்றும் இல்லாததுகளையே நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கிடுறீங்க, தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க, நானே கண்ணால் பார்க்குறேன், என் பொண்ணு வந்து இவ்வளோ சொத்தோடு வர்றா, நீங்கள் நல்லா தான் எல்லோரும் பார்த்துக்கிருவீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் என்னோடய கடமைக்கு சொல்லணும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. விஜய் இந்த இடத்துல கத்துவார்னே நான் நினைக்கல. போதும் தாத்தா, நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் வந்து இது ஒரு நிச்சயம்னு எங்களை கூப்பிட்டுட்டு இருக்கீங்களா, நீங்கள் பொண்ணு பார்க்க வாங்க, என்னத்தையும் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன சொன்னேன், கல்யாணத்துக்கு நான் வந்துடுவேன்னு தானே சொன்னேன், என்னை எதுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை மதித்து வந்தால் எங்களையே வச்சு என் காவேரியே சொல்லிகிட்ருக்காரு இவர், இவர் நடந்துக்கிறது சரியில்லை, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி வாங்கின அடிலாம் அவருக்கு பத்தலையாமா அப்படின்னு கேட்டுட்டு எந்திரிச்சிடுறாங்க. வா காவேரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டுட்டு வெளியே வந்துடுறாங்க. தாத்தா வேகமாக வெளியே வர்றாரு. விஜய் என்னப்பா அப்படி கோவப்பட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பார்த்தீங்களா தாத்தா, நாங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், நீங்கள் இருந்து முடிச்சுட்டு வாங்க நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி வரும்போது காவேரி அழுதுகிட்டே வர்றாங்க. இப்போ எதுக்கு காவேரி நீ அழுதுட்டு இருக்க? அந்த இடத்துல நீ பேசுவேன்னு பார்த்தேன், ஆமாம் நீ எதுக்கு இவ்வளோ சைலண்ட்டாக இருந்த? இந்நேரம் பசுபதிக்கு பழைய காவேரியாக இருந்தால் பசுபதிக்கு பல்ல உடச்சிருப்ப, நீ உடப்பேன்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், பார்த்தா நீ ஒன்றுமே பேசாமல் இருக்கிற, என்னாச்சு என்னாச்சு காவேரிக்கு, எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, அவர் கேட்டதும் கரெக்டு தானே, நான் எதுவுமே கொண்டுட்டு வரலையே உங்கள் வீட்டுக்கு வரும்போது, நான் மட்டும்தானே வந்தேன், அவர் கேட்டது கரெக்டு தானே, அதனால தான் நான் ஒன்றும் பேசலை. அவர் சொன்ன மாதிரி நாங்களும் இல்லாதவங்க தானே, அவரோட இப்போ கம்பேர் பண்ணும்போது எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவர் ஏமாற்றியே எங்கள் சொத்தை வாங்கினாலும் அவர்கிட்ட இப்போ நிறையாவே சொத்து இருக்குது. நான் அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது? எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா இந்த அளவுக்குலாம் நடந்திருக்குமா? ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்திருப்பேனா? இவ்வளோ பணத்துக்காக நாங்கள் கஷ்டப்பட்டுருப்போமா? நினச்சி பாருங்கள். அவர் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை, அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. விஜய்கிட்ட காவேரி சொல்கிறாங்க. விஜய் ஒன்றுமே பேசல. அதுக்கு அவங்க கண்ணீர்லேருந்து தண்ணி வரதையே பார்த்துட்டு அவர் பாவமாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. எதுவுமே ரெண்டு பேருமே பேசிக்கிறல, ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு ஒன்றுமே பேசாமல் கார் மட்டும் நகர்ந்துகிட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வேறு வேறு ரூட்டில் போகிறாரு. காவேரி கேட்குறாங்க, இப்போ நம்ம எங்கே போகிறோம், இது இல்லையே நம்ம வீட்டுக்கு போகிறது வழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம இப்போ வீட்டுக்கு போகிறோம்னு யார் சொன்னது, நம்ம இப்போ வந்து பீச்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. பீச்சுக்கு போகிறோமா, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, பேசாமல் வரியா இல்லையா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் போய் பீச்சில் நிப்பாட்டுறாரு. அதுக்கப்புறம் இறங்குறாங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம், என்ன நீ வேணும் ரொம்ப அப்செட்டாக இருக்க, கொஞ்சம் உனக்கு மைண்ட் சேஞ்ச் ஆகாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. காவேரியும் என்ன இன்றைக்கி நீங்கள் புதுசாக பண்ணிகிட்ருக்கீங்க, சரி பரவாயில்ல எனக்கும் கொஞ்சம் ஒரு ரிலீஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நடந்து போகிறாங்க.
அப்போ காவேரி சொல்கிறாங்க, தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் கேட்குறாரு, என்ன thanks அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இல்லை இன்னைக்கு எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கல்ல அதுக்கு தான் அப்படின்னு. ஆமாம் ஏன் பொண்டாட்டியை சொன்னால் அப்போ நான் சப்போர்ட் பண்ணி பேசாமையா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதோட காவேரியும் என்ன என்ன சொன்னீங்க இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை உன்னை சொல்லும்போது நான் அந்த இடத்துல கேட்கணும்ல, அதனால தான் கேட்டேன். என்ன தான் இருந்தாலும் இப்போதைக்கு நீ என் ஒய்ஃப் தானே, கான்ட்ராக்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் இந்த 8 மாதத்துக்கு என் ஒய்ஃப் தானே
அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதோட விஜய் சொல்கிறாரு, ராகினியோட கம்பேர் பண்ணும்போது நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான், என்ன கொஞ்சம் கோவப்படுவ, ஆனால் கரெக்டான விஷயத்துக்கு தான் கோவப்படுவ. அவளோட கம்பேர் பண்ணும்போது அவள்லாம் வந்து உன் கால் தூசிக்கே வரமாட்டா, அவள்லாம் ஒரு பொண்ணா, அவளை இது கம்பேர் பண்ணி அவங்க அப்பா உன்னையும் சொல்லிகிட்டு இருக்காரு, அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அதோட காவேரி இப்படியே பார்க்குறாங்க. ஏய் என்ன என்னையே பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் நல்லவரா கெட்டவரா, எனக்கு இது ரொம்ப டவுட்டாக இருக்குது, சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதோட விஜய் சொல்கிறாரு, கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓ அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நீங்கள் கரெக்டாக சொல்ல மாட்டீங்க, நான் வேறு யார்ட்டையாவது கேட்கவா, நீங்கள் நல்லவரா கெட்டவரா, நீங்கள் யார்கிட்ட நீ கேட்க போகிற, இந்த தெரியாதவங்கள்ட்ட நான் கேட்க போகிறியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அந்த கடல்கிட்ட கேட்குறேன், இந்த அலைகிட்ட கேட்குறேன், நீங்கள் நல்லவரான்னு. அலை வந்து கரை வர வந்துச்சுன்னா நீங்கள் வந்து நல்லவர் சரியா அப்படி, அலையாக இருந்தால் கரை வர வரதானே செய்யும், என்ன இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடலில் போய் நின்றுட்டு காவேரி கத்துறாங்க, விஜய் நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது அங்கேருந்து அலை ஃபாஸ்ட்டாக வருது. ரெண்டு பேரும் ஓடி போய் கால் நனைக்கிறாங்க. காவேரி, ஆனால் நீ ரொம்ப வித்தியாசமானவர் தெரியுமா, நீ அங்கே இருக்கிற இடத்தையே அப்படியே அப்படியே சூப்பராக வச்சுருக்க தெரியுமா, இதுதான் உன்கிட்ட பிடிச்சது, அதனால தான் உன்னை யாராவது கஷ்டப்படுத்தும் போது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலை, நான் டக்குன்னு எமோஷ்னல் ஆயிடுறேன், ஆனால் இருந்தாலும் நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட காவேரி அப்படியே பார்க்குறாங்க, என்ன ஃபஸ்ட் டைம் என்னைய இப்படி பாராட்டுறீங்களே, என்ன இன்னைக்கு விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதோட ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிவிட்டு நடந்து போகிறாங்க. இன்றைக்கி எபிசோட் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். விஜய் இன்னைக்கு காவேரியை விட்டு கொடுக்காம பேசுனது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.